அப்ப நான் சொன்னவனு பைத்தியக்காரனா?
கோயில் பக்கம்
நான் உன்னை என்ன சொன்னேன்? பீஃப் பிரியாணி போட வேண்டாம், மட்டன் போட சொன்னேன்.
கிடையாதுங்க.
சரிங்கண்ணா, பீஃப் போடுறதுனால என்னங்கண்ணா இப்ப தப்பு?
பீஃப் பிரியாணி ஆகாதுமா, இதெல்லாம் சும்மா மாட்டு பிரியாணி நல்லா இருந்து ஓவிங்க வருவீங்க.
ஆகாதுன்னா மீன் எடுக்க சொல்லுங்க, மீன் எடுக்க சொல்லுங்க.
அம்மா ஆகாது, நீ வேசாயமா
எடுக்க முடியாதுண்ணா, உங்களால என்னென்ன செய்ய முடியும்?
எடுக்க முடியாது, என்னமே எடுக்க முடியாது.
ஆமா, நான் எடுக்க சொல்லுங்க, மீன் கடை எல்லாத்தையும் எடுக்க சொல்லுங்க.
என்னமே எடுக்க நீ அதை நீ சொல்லக்கூடாது. நீ பீஃப் பிரியாணி போட்டு, நீ மாட்டு பிரியாணி போட்டு என்ன வேணாலும் பண்ணிருப்பீங்க, என்ன வேணாலும் கேட்க முடியுமா?
அது நீங்க சொல்லாதீங்க, அது நீங்க சொல்றதுக்கு ரூல்ஸ் இல்ல. அது நீங்க சொல்றதுக்கு ரூல்ஸ் இல்ல. நீங்க யார் சொல்றதுக்கு? எங்களுக்கு என்ன தொழில் தெரியுமோ அதுதான் நாங்க செய்ய முடியும்.
நீ யாரை கூப்பிடுறே கூப்பிடு, நான் பாத்துக்கிறேன்.
நான் கூப்பிடணும் அவசியமே இல்லையே.
நான் யாரை கூப்பிடணும் முதல்ல எடுக்க சொல்லு.
பிரகாஷ் பாபு அவர்கிட்டையும் கேட்டேங்க, எம்ஆர்கிட்ட
சொன்ன எல்லா கடையும் எடுக்க சொல்லணும்.
நான் உன்னை என்ன சொன்னேன்?
அவர்கிட்டையும் கேட்டேங்கண்ணா.
வேற எந்த கடை வேணாலும் பீஃப் பிரியாணி போடக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. மாட்டு பிரியாணி ஆகாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் நீ மறுபடியும் போட்டுக்கிறீங்க.
அண்ணா நாங்கள் யாரும் வற்புறுத்து கிடையாதுண்ணா.
என்ன கையை பிடிச்சி இழுத்தா சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு.
மறுபடியும் கடை போட்டுக்கிறாங்க.
மீன் கடை போட்டதெல்லாம் தப்பு இல்லையாமா, பீஃப் கடை போடுறதுதான் தப்பாமா? இவங்களுக்கு ஆகாதுனாக்கா எதுவுமே ஆகாதாமா?
நான் மாரப்ப கவுண்டரே கேட்டேங்கண்ணா.
அப்ப ஆகாதுன்னா எல்லாத்தையும் எடுக்க சொல்லு.
எல்லாமே கவுச்சி தான் சுப்பிரமணியண்ணா. என்னண்ணா நீங்கள்
கண்ணு ஆகாதுன்னு ஆகாது. அப்புறம் நீ அப்புறம் நல்லா கேட்டா அப்புறம் நான் பைத்தியர்னு ஊருக்குள்ள இருக்கிறத
என்னண்ணா உங்களை நான் வற்புறுத்தலையே, நான் சாப்பிட்றதுக்கு உங்களை நான் வற்புறுத்தியே கிடையாது.
நீ கூப்பிடு கூப்பிடு, நீ கூப்பிடு, பேசாத பேசாத.
வாங்கினா நான் கூப்பிட கிடையாது.
எங்க ஊருக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்குது, இங்க பீஃப் பிரியாணி எல்லாம் செய்யக்கூடாது என்று தள்ளுவண்டி கடைக்காரரை மிரட்டிய பாஜக நிர்வாகி, ஆடு கோழி மீனெல்லாம் விற்கலாம், ஆனா பீஃபை விற்க கூடாதுன்னு எதுக்காக சொல்றீங்க, உங்களுக்கு அந்த உரிமையே கிடையாது என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்ட தள்ளுவண்டி கடைக்காரர்.
எடுக்க முடியாது, என்னமே எடுக்க முடியாது.
ஆமா, நான் எடுக்க சொல்லுங்க, மீன் கடை எல்லாத்தையும் எடுக்க சொல்லுங்க.
என்னமே எடுக்க நீ அதை நீ சொல்லக்கூடாது. நீ பீஃப் பிரியாணி போட்டு, நீ மாட்டு பிரியாணி போட்டு என்ன வேணாலும் பண்ணிருப்பீங்க, என்ன வேணாலும் கேட்க முடியுமா?
அது நீங்க சொல்லாதீங்க, அது நீங்க சொல்றதுக்கு ரூல்ஸ் இல்ல. அது நீங்க சொல்றதுக்கு ரூல்ஸ் இல்ல. நீங்க யார் சொல்றதுக்கு? எங்களுக்கு என்ன தொழில் தெரியுமோ அதுதான் நாங்க செய்ய முடியும்.
மாட்டு பிரியாணி ஆகாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் நீ மறுபடியும் போட்டுக்கிறீங்க.
அண்ணா நாங்கள் யாரும் வற்புறுத்து கிடையாதுண்ணா.
என்ன கையை பிடிச்சி இழுத்தா சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு.
மறுபடியும் கடை போட்டுக்கிறாங்க.
இணையத்தில் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தி வரும் வைரல் வீடியோ. கோவை கணபதி அருகே உடையம்பாளையம் பகுதியில தள்ளுவண்டியில பீஃப் பிரியாணி வச்சு நடத்திட்டு வரவங்க தான் ரவி ஆபிதா தம்பதியினர். இந்த பகுதியில வசிச்சுட்டு வர நபர் ஒருத்தர் இங்க பீஃப் பிரியாணி கடையெல்லாம் நடத்தக்கூடாது, கோழி இறைச்சி விற்கலாம், ஆட்டு இறைச்சி விற்கலாம், மீன் இறைச்சி கூட விற்கலாம், ஆனா இங்க மாட்டு இறைச்சி விற்க கூடாது அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காரு. இதை அந்த தம்பதியினர் அவங்களோட செல்போன்ல வீடியோவை பதிவு செஞ்சு அதை சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டிருக்காங்க. இந்த ஒரு காட்சிகள் தான் இப்போ இணையத்துல வெளியாகி வைரலாகி சர்ச்சையை ஏற்படுத்திட்டு வருது.
ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே நான் போய் நம்மகிட்ட ஒரு தகவல் வருது, இந்த மாதிரி வருதுன்னு சொல்கிறாங்க. நான் போய் கடை போட வேண்டாம், நைட்டு ஒரு 9 மணிக்கு மேலே சொன்னால் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இன்னைக்கு செஞ்சு கொண்டு வந்து வேஸ்ட் ஆயிட வேண்டாம், வியாபாரம் பண்ணிட்டு விட்டுருங்க, நாளையிலேருந்து போட வேண்டாம்னு சொன்னாங்க. அப்புறம் இடையில ஏதோ ஒரு 10 நாள் அவங்க ஏதாவது அது லீவுங்க கட்டி விட்டுட்டாங்களா இல்லை இதனால போடலையேங்கிறது தெரியல. நேற்று போட்டு இருந்தாங்க. நேற்று நான் வந்தேன்னா எங்கள் பகுதியினுடைய கவுன்சிலர் ராமமூர்த்தி அவரையும் இந்த ஊர் தலைவர் செல்வம் அவரையும் வர சொல்லி வந்தாங்க. கடை யார் போட சொன்னாங்க கிடைக்க இந்த மாதிரி கவுன்சிலர் போட சொன்னால் அவரும் வந்து விசாரிச்சுட்டு, நீங்கள் டிஃபன் கடை தான் போடுறதாக ஒரு தகவல் சொன்னீங்க, இன்றைக்கி வந்து நான்வெஜ் கடை யார் போட சொன்னது, நான் உங்களை விட்டு அதெல்லாம் அப்ரூவலே கொடுக்கல, அதனால் வந்து இது ஊர் பிரச்சனையாக போயிடு, அதனால் கடை போட வேண்டாம், அதனால் நீங்கள் இன்றைக்கெல்லாம் கொண்டு வந்தது எடுத்துகிட்டு இந்த கோயில் பகுதி வந்து ஊரினுடைய கட்டுப்பாடுக்காக யாரும் போட வேண்டாங்கிறதுன்னு ஒரு மூடு மூடு முடின்னு சொல்லி எடுத்து சொல்லிட்டு.
இது நான் வந்து தனிநபராக வந்து மிரட்டி இது பண்ணுறதாக ஒரு தகவல் போயிட்டு இருக்குங்க. ஒரு பக்கத்தில் பேல்புரி கடை விற்கிட்டு இன்னும் ரெண்டு பேல்புரி கடைக்கார இருக்கிறாங்க, ரெண்டு மீன்கார ஒருத்தர் வரல, இன்னொருத்தர் அங்கே வியாபாரம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்ககிட்ட நேராக போய் இந்த மாதிரி விசாரணை பண்ணுங்க, என்ன நடந்துன்னு கூட அவங்க கரெக்டாக சொல்லுவாங்க. இதனால் வரைக்கும் பிரச்சனை இல்லை. அது வந்து ஒரு இடத்துல ஒரு போடுறதுனால மற்ற எல்லாம் தொடர்ந்து ஊர் பிரச்சனையாக மாறுது. அதனால அந்த ஒரு நாள் வேண்டான்னு அவங்ககிட்ட தவிர்க்க சொல்கிறோம். வேற ஒன்றும் வந்து அவங்கள வந்து கடை போடு வேண்டாங்கிறதால நான் சொல்கிறது இல்லை. இட்லி தோசை புரோட்டா போட்டிருந்தாங்கன்னு ஒரு பிரச்சனையும் இல்லை. அவங்க ரெண்டாவது கடை பிடிச்சி போட்டாலும் நாங்கள் போய் கேட்க கூட முடியாது. ஏன்னா கடை வந்து வாடகை கொடுக்குறோம், வாடகை கொடுக்குறது கடை உரிமையாளர், அதில் நம்ம வந்து தலையிட முடியாது. பப்ளிக்கில் வர்றதுனால அடுத்தவங்களுக்கு இடையூறு பட வேணாங்கிறதுக்காக ஒரு சொல்கிறேன். வேற ஒன்றும்
நீங்கள் இந்த மற்ற கடைகள் நான்வெஜ் கடைகள் இருக்கும்போது இதை மட்டும் வேணாம், பீஃப் மட்டும் போட வேணாங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
இந்த ஊரினுடைய ஒரு கட்டுப்பாடு இருக்குது. அதாவது எல்லாமே இருக்குன்னா ஊர்னு ஒரு கட்டுப்பாடு இருக்குது. அது ஒருத்தர் போட்டாங்க, அப்புறம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி இன்னொருத்தர் வந்து இதே போட்டால் அடுத்து பன்னி கடை போடு அனுமதி கொடுப்பீங்களான்னு அது வேற வேற ஒரு பிரச்சனை வரும்போது அடுத்தடுத்து கேட்கறக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் என்னன்னா நான் கடை போடுவாங்க. இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை இந்த சனிக்கிழமை நைட் பார்த்தீங்கன்னா ஒயின் ஷாப்னால் பிரச்சனை எங்களுக்கு வந்துட்டே தான் இருக்குது. வண்டி குடிக்கிற நேரம் வந்து ரோட்லேயே தான் நிற்கிறோம். எல்லாருமே நாம தான் கேட்க வேண்டியதாக இருக்குது. ஒரு தனி கேட்கக்கூடிய நபர் நம்ம ஒருத்தர் தான் இருக்கிறோம். அப்புறம் நேற்று சொன்னங்காட்டி எல்லாருமே வந்துட்டாங்க. ஊருக்குடைய பெரிய மனிதர்கள் எல்லாருமே வந்தாங்க, கேட்டாங்க, காலி பண்ண சொன்னாங்க, சொல்லிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி யாரும் எந்த கடைக்காரரும் போடல, ரெண்டு கடைக்காரர் மட்டும் வேறு இடம் நிலவாடை பிடிச்சி அவங்க போட்டுட்டாங்க.